கத்தரி வைக்க போயிடணும் நாங்கள்.
கத்தரி முட்டியோ?
முட்டி கத்தரி.
சரி சரி, அதையும் வந்து நான் அந்த நேரம் காணொலி எடுக்கிறேன், நல்லா இருக்கும்.
அதில் அதிகமாக பஸ்ட் அடித்தா மாடுகள் விற்கும் கூட விலைக்கு.
ஓ, தடிக்காத இந்த தண்ணி போகாதபடி. இப்போ நாங்கள் கவுப்பி தைக்க போகிறோம். கவுப்பியும் உளுந்தும்.
ஓ,
ஏக்கருக்கு விலைப்புலேருந்து பார்க்கணும்னா 1 லட்சம் ரூபா வேணும்.
1 லட்சம் ரூபா வேணும். அந்த காலத்துக்கு நெல் கையும் கணக்கும் சரி ஓலடகு
ஆ, அப்படி தான். இப்போ இந்த வருஷம் சரியான செலவு தானே, வெள்ளம் கூட இல்லை.
வெள்ளம். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் மட்டுவில் பிரதேசத்தில் நிற்கிறேன். நான் இந்த பகுதியால் வரைக்க சில இளைஞர்கள் வந்து மாட்டால் வந்து இந்த வயலை வந்து உழவு செய்து கொண்டிருந்தவன். அப்போ எனக்கு அந்த இதை பார்த்தோன்னே வந்து இந்த காலத்தில் வந்து நவீன தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் பழமையே மாறாமல் இங்கே இருக்கிற இளைஞர்கள் விவசாயத்தில் ஈடுபடுறது வந்து எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்போ அது தொடர்பாகவும் இந்த இடத்துல செய்யப்படுற விவசாய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் ஒரு காணொலியாக்கம் செய்வோம் என்று நினைச்சேன் நான். அதுதான் இந்த காணொலியாக இருக்க போகுது. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம்.
ஓகே.
இந்த காலத்தில் நிறைய பேர் நவீன விவசாய முறைகளுக்கு மாறிட்டினோம். அண்டாலும் எங்களோட பாரம்பரியம் இதுதானே, மாட்டால் உழவு செய்து அது இந்த சாணத்தை எடுத்து இந்த வயலுக்கு பசலையாக போட்டு விவசாயம் செய்கிறது.
ஆ,
இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்குது?
எங்களுக்கு நீண்ட தூரம் தாராளமாக செய்யுது.
கனகாலமாக செய்கிறீர்கள். சரி, அதுக்கு முன்னே உங்களை பற்றி நான் ஒரு அறிமுகம் ஒன்று கேட்கல. உங்களோட பேரையும் ஊரையும் எங்களோட பார்வையாளருக்கு சொல்லுங்க.
என் பேர் ஞானச்சந்தன் ஜதுசன்,
ஜெல்சன்,
மற்ற வடக்கு சந்திரபுரம்.
சந்திரபுரம். எத்தனை வயசு? வயசுக்கு கூட 22.
22.
வாழ்த்துக்கள் இப்படியான ஒரு விஷயத்தை செய்கிறது. நான் இதால் வேறு ஒரு விஷயமா போனேன் என்றாலும் எனக்கு இது பார்த்தோன்னே மனதை தொட்டது. நானும் அயல் கிராமமான புத்தூர்லான் இருக்கிறேன், நான் இப்பொழுது மட்டும் வரல இருக்கிறேன்.
ஆ,
இந்த விஷயங்கள் மாடுகளோட புழங்குறது, மாடு வந்து ஒரு நேர்வழியான சிந்தனைன்னு சொல்லுவேன் நம்ம. அதாவது கடவுள் மாதிரி.
கடவுள் மாதிரி.
சில மாடுகள் கூட்டமாக இருந்தால் சிக்னலை வேலை செய்யாது, அவ்வளோத்துக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அது.
ஆ,
அதோட புழங்கைக்கு உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது?
அது எங்கள்ட என்னென்னு சொல்கிறது, எங்களுக்கு உயிர் தான், உயிர் தான்.
எங்களுக்கு உயிர் தான். சவாரி மாடம் வச்சுருக்கிறீங்களா?
சவாரி மாதிரி ரேஸ் மாதிரி தான் இது.
ஆ, right right.
ஆ,
அந்த பக்கத்தில் நடக்கிற சவாரிக்கு நான் வாரேன்னா அப்போ எனக்கு இந்த விஷயங்கள் சந்தோஷமாக இருக்கிறது. வயலை இந்த மாட்டால் உழுவுறதுக்கும் டிராக்டரால் உழுவுறதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள்?
மாட்டால் உழுதா நல்ல படி, நல்ல படியமாக ஆழமாக வரும், நல்ல தரை நல்ல சொட்டா.
ஆழமாக படுமோ? ஆ, டிராக்டர் உழவை விட மாட்டுளவு சிரமண்டினம்.
மாட்டுல ஒருத்த நல்ல
அப்போ எல்லாரும் டிராக்டருக்கு போயினோம் சுகத்துக்காகும்.
அது பக்கம் சுகத்துக்காக போறேன்.
இது கொஞ்சம் நேரம் செல்ல வந்து மாடால முந்தி உழுவுறது.
முந்தி காலத்தில் மாடல் தானே உழுவுறது.
உங்களோட வீட்டில் சின்னல இருந்தே மாடு வளர்த்தவையோ?
ஓ, சின்ன இல்லை, நான் சின்ன ஒரு 6 வயசுலேருந்து மாடு அப்பா கட்டுறது நான் வளர்த்த.
மாடு வளர்க்குறீர்கள்.
அது தான் எனக்கு
எத்தனை? நல்லது நல்லது. எத்தனை மாடு வச்சிருக்கிறீர்கள் வீட்டை?
வீட்டை இப்போ நின்றதெல்லாம் விற்று ஒரு சோடி மாடு நிற்கிது.
ம்.
மறுபடியும் நான் ரேஸுக்கு பழக்கிற மாதிரி நிற்கி 4 சோடி மாடு. ம்.
இந்த மாடு வளர்க்குறார்கள் பொதுவாக ஒரு கெட்டப் வச்சிருப்பினோம். இது நான் சும்மா ஃபன்னாக கேட்குறேன்.
ஆ
தாடி வளர்த்திருப்பினோம், அதே மாதிரி ஒரு வித்தியாசமாக இருப்பினோம், ஒரு கம்பீரமாக இருப்பினோம்.
ஆ
அது இந்த ரகசியம் என்ன?
அது மாடலோட ஓடி திரிஞ்சு இதுன்றபடியா அந்த உடம்பெல்லாம் இருக்க சரி.
ஒரு ஸ்டைல் உடம்பும் இருக்கும், அதே நேரம் அது ஒரு அடையாளம் மாதிரி.
ஆ
அதே மாதிரி எல்லா சாதாரண வளர்க்குறாலும் தாடி வச்சிருக்கிறவே இல்லை.
ஆ ஆ
இப்போ உண்மைக்கு இந்த மாட்டின பெறுமதிகள் எவ்வளோ போகும்? வாகனத்தின் விலையை விட கூட இல்லை.
கூட கூட அதோட
சாதாரணமாக நோமல் இதுன்ற சொல்ல தேவையில்லை, எவ்வளோ வரும் சாதாரணமாக உழவு மாடு?
சாதாரணமாக உழவு மாடுண்டா விலை குறைவு, ரேஸ் மாடுண்டா 50 லட்சம் லட்சம் 80 லட்சம் 80 லட்சத்துக்கும் நிற்கும்.
ஓ, சாதாரண 50 லட்சம் டிராக்டர் விலை போகுது. 80 லட்சம் மட்டும் நிற்கிது.
ஆ எங்கிட்ட நிற்கும்.
9 லட்சம் உங்கள்கிட்டயே நிற்கிது. 80 லட்சத்துக்கு 80 லட்சம் மாடு நிற்கிது.
ஆ எங்கிட்ட நிற்கும்.
சரி, உங்களோட பழமையை மறக்காம பாரம்பரிய முறையில் இந்த மட்டுவில் மண்ணில் விவசாயம் செய்றீங்களா? என்ன வைக்க போறீங்களா இதுக்குள்ள?
இதுக்கெல்லாம் கத்தரி வைக்க போயிடணும் நாங்கள்.
கத்தரி முட்டியோ?
ஓ, முட்டி கத்தரி.
சரி சரி, அதையும் வந்து நான் அந்த நேரம் காணொலி எடுக்கிறேன், நல்லா இருக்கும். விவசாயம் செய்கிறோம், பிஸ்னஸ் செய்கிறோம், வேறு வேறு அரசு உத்தியோகங்களில் இருக்கிறோம். இந்த விவசாயம் செய்கிறது உங்களுக்கு எவ்வளவு தூரம் உங்களோட வாழ்க்கையில் இலகுவாக இருக்குது?
நெச்சு நேரம் பெறலாம், நெச்சு நேரம் செய்யலாம், தண்ணி விடலாம், போய் படுக்கலாம், விரும்பிய டைம் மாதிரி வந்து போகலாம்.
ஓ, விரும்பின நீங்கள் தான் ராசா உங்களுக்கு. சரி, இந்த மட்டுவில் கிராமமே ஃபுல்லாக விவசாயம். அதில் இந்த கத்தரி வந்து மட்டுவில் கத்தரி ஃபேமஸ். அதுக்கு தான் நீங்களும் தயார்படுத்தல் மேற்கொள்கிறீங்க. வாழ்த்துக்கள். உங்களுடைய விவசாய பயணம் வெற்றியளிக்க எங்களது யூடியூப் தளம் சார்பாகவும் வாழ்த்துக்கள். நன்றி தம்பி, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
நிறைய விஷயங்கள் மட்டுவில பார்க்க ஆசையாக இருக்குது. மரக்கறி கடை, அதே மாதிரி கத்தரி தோட்டம், அதே மாதிரி வயல் வந்து அறுவடை செய்து சூடடிச்சோன்றிருக்கணும், வெக்கல் குவிக்கணும். ஒவ்வொரு டைம் நான் உங்களுக்கு இந்த காணொலியோட செய்து காட்டுறேன். எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு பாருங்க. இதில் மட்டுவில் கத்தரி வந்து பயிரிட்டிருக்கணும். இதில் ஒரு ஐயா, அவர்கிட்ட கேட்போம். இந்த இனங்களை பற்றி சொல்லுங்க.
இதில் ஈக்கு வெள்ளையும் இருக்குது, மட்டியில் முட்டியாண்டு பேர் போன கத்திரிக்காய். அது இன்னும் காய்ச்சா தான் தெரியும்.
ஓ
நாங்கள் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது.
ஓமாம்.
முட்டிக்காயும் நட்டுருக்கு இந்த வருஷம்.
எவ்வளோ கால பயிர் இது?
இது 60 நாளில் காய்க்கும். நாங்கள் வடிவா செய்து
60 நாளில் காய்க்கும். பங்குனி திங்களுக்கு கணக்காக இருக்கும் என்ன?
பங்குனி திங்களும் முதலே வந்துடும். இந்த
ஆ, ரைட் ரைட்டு,
இன்னொரு பிப்ரவரி அப்படி வந்துடும்.
ஓகே.
கடைசி இது நாங்கள் இப்போ ஒரு மாதமாக அது நட்டு இன்னும் ஒரு மாதத்தில் காய்க்கத்து வாங்கும். இதில் மட்டில் முட்டியான்னு சொல்கிறது பேர் போன இடம் மட்டுவில் கத்தரிக்காய்.
ஆமாம்.
பங்குனி திங்களை தான் கொஞ்சம் வார பங்குனி திங்களை வார பக்தர் எல்லாம் பண்ணி கொண்டு போகணும். என்ன விளையாண்டாலும் இந்த தோட்டத்துக்கு வந்து வேண்டாம் மாட்டேன்னா எல்லாரும் போட்டு விப்பினான் ரோட்டு வழியை.
ம் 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 ம்
அப்போ கூடுதலாக வெள்ளை தான், மற்ற ஈக்கு வெள்ளையும் வெள்ளை தான்.
ம்
முட்டி இந்த வரையும் நட்டு கிடக்க எனக்கு காய்க்கும். எப்படியும் இன்னும் ஒரு 30 நாளில் காய்க்கத்து வாங்கும்.
ம்.
ஒரு மாதம் மாதம் இன்னும் ஒரு 2 மாதத்தில் 60 நாளில் கத்தரி காய்க்கும். சரியான பக்குவமாக செய்தால் காய்க்கும்.
இந்த தோட்டத்துக்குள்ளால பார்க்க மட்டுவில் அம்மாளாச்சி இந்த அழகையும் பாருங்க. பின்பக்கம் நெல்லும் வந்து நல்ல அறுவடைக்கு தயாரான நிலையில் நிற்கிது. முற்றி
சின்ன கன்றுலேருந்து தான் கட்டி வளர்க்குற மாடுகள். சின்ன கன்றுலேருந்து கட்டி வளர்த்து ரேஸுக்கு விட்டு பழக்கிறது. அதில் அதிகமாக பஸ்ட் அடித்தா மாடுகள் விற்கும் கூட விலைக்கு. அப்படி ஏ குரூப்புன்னா 80 லட்சம், 1 லட்சம், இல்லை 1 கோடி அப்படியும் விற்கும்.
ஃபஸ்ட் அடித்தா அவிக்கும் ஏ குரூப் பண்ணா ஒரு
அது ஒரு வருஷம் பிடிக்கலாம் இருக்கணும் மேரம் செவாரியில். அப்படியான இதோட தான் விற்கும். இல்லாட்டி சில கன்றுகள் ஓடும், சில கன்றுகள் ஓடாது.
தொடர்ந்து ஃபஸ்ட் அடிக்கணும் என்ன? ஒரு வருஷம் ஃபஸ்ட் அடித்தா ஒரு கோடி,
தொடர்ந்து ஃபஸ்ட் அடிக்கணும். அது எங்கெல்லாம் இருக்குது மாடு ஃபஸ்ட்டு ஓடுற ஓடாத எங்கெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு ஜோடி மாடுன்னா அப்படி மாதம் 50,000 முடியும் ஒரு ஜோடி மாடுனா. இப்போ எங்கள்கிட்ட 4 ஜோடி மாடு நிற்கிது.
அதுக்கு 2 லட்சம் ரூபாய்.
அதால் இல்லை ஒரு வருஷத்துக்கு 75 லட்சம் முடியுது. ஒரு வருஷத்துக்கு செலவு செலவு எல்லா கணக்கையும் பார்த்து 75 லட்சம் முடியுது.
இதில் வந்து கையால் வெக்கல் குவிச்சு கொண்டிருக்கணும், அதையும் பார்க்கலாம். இது எத்தனை வரப்பு நெல் இந்த வைக்கல்?
இது 15 பேர்.
15 வரப்பு.
ஓ
இது மிஷினால் வெட்டினதாகுமே என்ன?
ஓ வட்டு மிதினால வட்டு.
வெட்டு மிஷினாண்டா கொஞ்சம் தும்படிக்குமோ வைக்கல்?
ஓ
ஆ. இப்போ எவ்வளோ ஐயா ஒரு லோட்டு வைக்கல்?
வைக்கல் இப்போ
டிராக்டர் லோட்டு எவ்வளவு?
வர வெட்டுறத சொல்கிறீங்களோ இல்லை ஏற்றி கொண்டே குவிக்கிறத சொல்கிறீங்களோ?
குவிக்கிறது குவிக்கிறது
ஓ வெட்டி குவிக்கிறாங்க இப்போ ஒரு 40,000 ரூபா வைப்பாங்க.
40.
ஓ
நீங்கள் மாடு வளர்க்குறீங்களோ?
வளர்க்குறோம்.
ஆ ஓகே.
எங்கே இந்த மாட்டுக்கு தான் குவிக்கிறோம்.
ஆ right right. இது குவிச்சுட்டா இந்த கொக்கை மாதிரி ஒரு தடியால் அப்புறம் சேவ் பண்ணுறதாகுமே என்ன?
ஓ தடிக்காத இந்த தண்ணி போகாதபடி. இப்போ நாங்கள் கவுப்பி தைக்க போகிறோம். கவுப்பியும் உளுந்தும் எந்த இது முடிக்க இது அறுவடை செய்து போட்டு இப்போ அந்த நெல் காய இதுவரை செய்வோம் நாங்கள்.
ஓ ஆ ரைட். எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது?
ஓ ஓ ஓ
எவ்வளவு சந்தோஷமான தொழில், எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு?
எங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனைனா நாங்கள் இது நெடுவாகம் அப்படியே பரம்பரையாக செய்து கொண்டு வரோம்.
Right right.
மாறி மாறி ரொட்டேஷன் படி செய்து கவுப்பி இதை இந்த அதை முடிக்க நெல் வெந்து.
ஓமாம்.
தம்பி அதை மற்ற தடிக்கதா.
இந்த இடத்துல வந்து மிஷினாலையும் நெல் அறுவடை செய்து மூட்டையாக்கி கொண்டிருக்கணும். இதில் ஒரு ஐயாக்கள் ஒரு வயல் வெட்டி ரெடியாக இருக்கணும், மற்றது ரெடி. கேட்போம் எப்படி இருக்குது விவசாயத்தில் உள்ள சந்தோஷங்களை சொல்லுங்க. நெல் விதைச்சு
நெல் வச்சு பயிர்கள் நடுறது, மரக்கறிகள், மிளகாய்கண்டு, கத்திரிகள் நடுறது. நெல் வந்துட்டு எங்களுக்கு மாதிரி சந்தோஷம் தானே. ஆனால் செலவுலாம் கணக்கு.
எவ்வளோ முடியுது இப்போ ஏக்கருக்கு கிட்டத்தட்ட?
என்ன வெட்டுறதுக்கோ ஒரு ஏக்கருக்கு விதைப்புலேருந்து பார்க்குறோன்னா 1 லட்சம் ரூபா வேணும்.
இல்லைம்மா, விதைப்பில் இருந்துன்னு பார்த்தா 1 லட்சம் ரூபா வேணும். அந்த இடத்துக்கு நெல் கையும் கணக்கும் சரி ஓலடகு
ஆ அப்படி தான் இப்போ இந்த வருஷம் சரியான செலவு தானே, வெள்ளம் கூட இல்லை, நிறைய நோய் தாக்கம் வந்தது.
வெள்ளம் கூட.
மருந்தடி
ஆனால் என்ன இது மழைக்கே என்ன வெள்ளத்துக்கே இது வெட்டலாம் என்ன இந்த மிஷின்
தண்ணி நின்றா வெட்ட விழக்கூடாது. மிஷின் நெல் விழாமல் இருந்தால் வெட்டலாம்.
விழுந்தா சரி என்ன? ஆ
தண்ணிக்கு விழுந்தா கையெல்லாம் வெட்டணும், மிஷினால் வெட்டிடலாம்.
ஆ இது என்ன நீங்கள் விதைச்சது?
இது வந்து ஏற்றி 363
ஆ 365. ஆட்டோக்காரியனும் விதைக்கிறீ இல்லையோ?
ஆட்டோக்காரி சிலர் வச்சிருக்கணும்.
ஆ இது வந்து டிராக்டரில் ஏற்றி வச்சிருக்கணும்.
ஏற்றி காட்டாங்க.
பாப்போம் நெல்லை அள்ளி காட்டுங்க, கிட்ட காட்டுங்க. பரவாயில்லை என்ன, கொஞ்சம் பச்சை கிடாக்கு என்ன?
கலப்பு இதெல்லாம் காய போடணும்.
ம்
கலப்பு கலப்பு கிடக்கு.
ஆ
இது என்னன்னு சொன்னால் முதல் நெல் முளைச்சி வரைக்கும் வெள்ளம் போட்டு மூடினது, மூடி கணக்கு அழிஞ்சு போச்சு.
ஓ ஆ
வந்து நாற்று பிடிங்கிறது இந்த நட்டுனாங்க. இது ஓ கையால் நட்டுறாங்க.
நான் அது கையால் நட்ட பிடுங்கி.
இதில் ஒரு முக்கால்வாசி தரைக்கிட்ட நட்டது.
ஆனால் கொஞ்சம் ஐதா தான் கிடக்கு என்ன?
ஐதா நட்டது ஐதா தானே வரும். மற்றது மிஷினாலே நடுறது நாங்கள் அது மாதிரி திருப்பி அழிச்சு விதைச்சது.
மிஷினால் நடுறாங்களே இல்லை மிஷினால். ஆ
அது முளைச்சது. அந்த தரை இப்போ வெட்டுறதும் அழிச்சு திருப்பி விதைச்சது.
ஆ ரைட் ரைட்.
முளைக்கையில் தண்ணி மூடி அதில் திருப்பி வெட்டினா விதைச்சினாங்க. இதெல்லாம் பார்த்து
உதுவும் நெல் கொட்டுப்படும் என்ன வயலுக்கு மிஷின் இல்லையே, அதையெல்லாம் பேக் பண்ணி தருமே.
இல்லை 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 இந்த இது இப்போ வெட்டி இருக்கு. இல்லை இல்லை நாங்களாம் பேக்கில் போட்டு நாங்கள்லாம் கட்டுறது.
ஆ இப்போ போய் அந்த நெல் வெட்டுற மிஷின் செயற்பாடுகளை உங்களுக்கு நான் காட்டுறேன் என்ன மாதிரி என்று பின்னுக்கு நிற்கிது.
பேக் பிடிக்கும்.
இது நான் இப்போ அந்த நெல் வெட்டுற வயலுக்கு வந்துட்டேன். பாருங்க, அந்த கோடு அடித்த மாதிரி அந்த மிஷின் போன பாதை கிட்ட போய் காட்டுறேன். கொக்கெல்லாம் நிற்கிது நெல் பொறுக்கிறதுக்கு. இப்போ உங்களுக்கு மட்டுவில் கிராமத்தில் இடம்பெற விவசாய நடவடிக்கைகள் தொடர்பாக நான் உங்களுக்கு ஒரு சிறந்ததொரு காணொலியை தொகுத்து வழங்கியிருப்பேன் என்று நான் நம்புகிறேன். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து இந்த முயற்சிக்கு ஆதரவு வழங்குறதோடு இந்த விவசாயம் சார்ந்த உங்களது கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்கோ. இந்த காணொலி உங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு மகிழ்ச்சியை தந்தது என்றதையும் பதிவிட்டு இந்த காணொலியிலிருந்து இப்போதைக்கு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.